சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். முன்னொரு சந்தர்ப்பத்திலே யோகா என்பது இந்து மதத்திலே ஒரு நியாயமான அழுத்தமான நோக்கமுள்ள ஒரு கலை என்று பார்த்தோம். இன்றைக்கி யோகிகள் இல்லைங்கிறதுக்காக அந்த யோகாங்கிற கலையே பொய்யில்லை அப்படிங்கிறதுக்கு இப்போதைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய சில உதாரணங்களை வச்சு நான் விளக்கினேன். இப்போ அடுத்த பிரச்சனை யோகா பற்றி என்ன வந்திருக்கு அப்படின்னா, சரி ஒத்துக்கிறோம், ஒரு காலத்தில் யோகா வந்து செழிப்பாக இருந்தது, அதனால முனிவர்கள் இருந்தார்கள், ரிஷிகள் இருந்தார்கள், பல சாதனைகள் செய்தார்கள், அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். இப்போ இல்லை, இப்போ யோகா அழிஞ்சு போச்சு. எங்கேயோ மலைகளில் காடுகளில் ரிஷிகள் இருக்கிறார்கள், இங்கே இளமரக்காயாக இருக்கிறவர்கள் நகரத்துக்குள்ளே வர்றதில்லை. நமக்கு டவுன் லைஃப்பில் அது அன்றாட வாழ்க்கையில் உதாரணம் கிடைக்கிறதில்லை. அப்படி இருக்கிற போது இன்னமும் வந்து யோகா சென்டர் அப்படின்னு போட்டு சில ஆசனங்களை கையை காலை முறுக்கிக்கிட்டு செய்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது தேவைதானா? இது அழிஞ்சு போனால் தேவையில்லை தானே? ஏன்னா பெரிய பெரிய உறுதிமொழிகள்லாம் சொல்லி யோகா சென்டரில் சேர்க்குறாங்க. ஆனால் ரிசல்ட்டெல்லாம் அவ்வளவு பிரமாதமாக ஒன்றும் காணாம். சில வியாதிகள் போகின்றன ஸ்பாஸ்மோடிக் ரிசல்ட்னால. அதனால் இந்த எஞ்சி இருக்கும் இந்த யோகா கலை இந்து மதத்தில் நீடிக்க வேண்டுமா இல்லை அழிந்து போகலாமா என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற யோகா எவ்வளோ மிச்சம் அப்படின்னா, அது ஒரு சிதிலமடைந்த அரண்மனை போல. ஒரு காலத்தில் ரொம்ப ராஜரீகமாக இருந்த ஒரு அரண்மனை, பல நூறு அடி உயரம், பல நூறு அடி நீள அகலம், விஸ்தீர்ணமாக அலங்காரமாக இருந்த அரண்மனை எல்லாம் சேதமடைஞ்சு இன்றைக்கி பல ஜமீன்தார் அரண்மனையெல்லாம் பார்க்குறோமில்ல, ஒரு சுவர் அல்லது ஒரு ரூமு அல்லது ஒரு தூணு இதுதான் நிற்கிதுங்க. அரண்மனையெல்லாம் போச்சு. இன்றைக்கி யோகா அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு காலத்தில் யோகா என்பது நடைமுறையிலே மக்களுக்கு எடுத்துக்காட்டி நம்ப வைக்கக்கூடிய ஒரு தெய்வீக கலையாக இருந்தது. வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் துர்வாசரும் நாட்டுக்குள்ளே வருவதும் போவதும் மக்களுக்கு யோகா என்றால் என்ன என்று தெரிவதும் சர்வசாதாரணமாக இருந்தது.
இன்றைக்கி யோகான்னா வெறும் ஆசனங்களோடு சரி, அவ்வளோதான். ஒன்றும் அற்புதங்கள் யாரும் நிகழ்த்தலை. விஸ்வாமித்திரர் என்னமோ புதுசாக இருபத்தேழு நட்சத்திரங்களை படைச்சார், இன்னொரு இந்திரனை படைக்க ரெடி ஆகிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற யோகாவை வச்சு வழுக்க மண்டையில் முடி முளைக்க வைக்க முடியலை, வெளுத்து போன முடியை கருப்பாக்க முடியலை. அதான் இன்றைக்கி யோகாவுடைய லட்சணம். அப்படி இருக்கிற போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா யோகா டே அப்படின்னு உலகத்துக்கு யோகா கொடுத்தது இந்தியா தான் அப்படின்னு சொல்லி அவங்க பிரமாதமாக ஆடம்பரப்படுத்துகிறாங்க. யோகான்னு அவங்க செய்து காட்டுறது என்னென்னா சில ஆசனங்கள், குக்குடாசனம், மயூராசனம், தனுராசனம், வசிஷ்டாசனம், அப்படி உடம்பு போட்டு முறுக்கிக்கிறாங்க. இதனால் அதிகபட்சமான என்ன, ஏதோ சில வியாதிகள் போகின்றன, உடம்புக்கு ஏதோ ஒரு நலன் கிடைக்கிறதாக ஒரு பேச்சு நிலவுது, அவ்வளோதானே. இப்போது இந்த விஷயத்தை நாம் ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். என்னென்னா, அஷ்டாங்க யோகம் என்று எட்டு உறுப்புகள் கொண்டது யோக சாஸ்திரம். அதில் தாரணா, தியானா, சமாதி, பிரத்யாகாரா, பிராணாயாமா, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து வழக்கொழிந்து விட்டது, ஏற்றளவில் இருக்க விட தான். இப்போதைக்கு ரொம்ப பாப்புலராக இருக்கிறது ஆசனங்கள். இன்றைக்கி உலகெங்கிலும் யோகா சென்டர் இருக்குது. அமெரிக்காவில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, சைனாவில் இருக்குது. அதில் இந்தியாவை பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, இந்தியன் யோகா சென்டர் அப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் கற்பிக்கப்படுவது என்ன என்றால் ஆசனங்கள் தான். இந்த ஆசனங்களை பற்றி ஒரு அவதூறு அல்லோபதிக்கு சிஸ்டம் ஆஃப் மெடிசின் கிளப்பி விட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இது நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது, இவங்க உடம்பை அனாவசியமான ஒரு கோணங்களில் முறுக்கிக்கிறாங்க, இப்படிலாம் உடம்பை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது, ஜாயின்ஸுக்கெல்லாம் அது வீக்னஸ்ஸு, இப்படிலாம் செய்கிறதுனால சிலருக்கு நரம்பு தளர்ச்சியே ஏற்படுது, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தங்களுடைய கட்சிக்கு சாதகமாக முனிவர்களை மேற்கோள் காட்டி இந்த மார்க்கத்தில் தான் அவங்க அதை சாதித்தாங்க இதை சாதித்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால கொஞ்சம் இந்த யோகாசனங்களை பற்றி ஒரு மாறுபட்ட கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டால் தேவையில்லை என்று ஆங்கிலேய மருத்துவம் சொல்கிறது. அது பல பத்திரிகைகளை அரசு பொறுத்தவரை அடிபடுது. முதலில் இந்த ஆசனங்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டன? யோகசாஸ்திரத்திலே பதஞ்சலி வந்து ஆசனங்களை அறிமுகப்படுத்தும் போது இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அவர் சொல்கிறார், அதை கண்டுபிடிக்கிறோம்.
இந்த ஆசனங்கள் முக்கியமாக நரம்பு மண்டலத்தை குறியாக வைத்து ஏற்படுத்தப்பட்டவை. உலகத்தில் நியூரலாஜிக்கல் ஸ்டடி, அதாவது study of the nervous system, நரம்புகளை பற்றிய கல்வி, அது உலகெங்கும் பரவி இருக்குது. சைனாவில் இருக்க அக்குபஞ்சர் சொல்கிறாங்க, ரஷ்யாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, ஏன் ரெட் இண்டியன்ஸில் கூட இருக்குது, ஆப்பிரிக்காவில் இருக்கிற கருப்பர்கள் மத்தியில் கூட அது இருக்குது. நரம்புகளை பற்றிய படிப்பு இருக்குது, ஏதோ குறைஞ்ச அளவில் இருக்கும். இன்றைக்கி அலோபதியில் நியூரலாஜிக்கல் சர்ஜன் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி பல டாக்டர்ஸ் அதுக்குன்னு டிகிரி வாங்கி அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஒன்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நியூராலஜிஸ்ட்டை விட அதிக விழுக்காடு நல்ல பலன் காட்டக்கூடிய முறையிலே இந்த கலையை கற்றுத் தேர்ந்தவர்கள் இந்திய முனிவர்கள் தான். அவங்களுக்கு ஈடாக யாரும் சொல்ல முடியாது. அதிலேருந்து போனது தான் இந்த அக்குபங்க்சருங்கிறது. இங்கே சைனாவிலிருந்து ஜப்பான்லேருந்து சில மாணவர்கள் இங்கே வந்து யோகா கலையை கற்றுக்கொண்டு போனார்கள் என்பதற்கு வரலாறு இருக்கிறது, சான்றுகள் இருக்குது. அப்போ இந்த அக்குபங்க்சருங்கிறது அதனுடைய ஒரு கிளை தான். இதில் இந்த நரம்புகள் ஒரு இன்டர்ட்வைன்டு வெப். இப்போ எப்படி வந்து இன்டர்நெட்னு சொல்கிறோம், ஏர்டெல்னு சொல்கிறோம், அதெல்லாம் எப்படி வந்து ஒரு மியூச்சுவலி கனெக்டட். ஒரு இடத்துல நீங்கள் டேப் பண்ணிங்கன்னா அது அமெரிக்கா வரைக்கும் போய் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு வெப், ஒரு வலை அமைச்சிருக்கிறது. அதுபோல் இந்த உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகள், நரம்புகளை பற்றிய ஆங்கிலேய கண்ணோட்டம் வேறு, இந்திய கண்ணோட்டம் வேறு. இங்கே இந்திய கண்ணோட்டத்திலே இரத்த குழாய்களை கூட நரம்புகள் என்ற வரிசையில் சேர்க்குறாங்க. ஆனால் மேல்நாட்டு ப படிப்பில் நர்வுங்கிறது இன்னும் ஒரு நுண்ணிதான ஒரு அமைப்பு தான் அவங்க நரம்புன்னு சேர்த்துக்கிறாங்க. இந்த ஆர்டரி, வெயின், இந்த தமனி, இதெல்லாம் வந்து அவங்க நரம்புகளில் சேர்க்கறதில்லை. ஆனால் இந்த இந்திய சித்தர்கள் கல்வியிலே அவை நரம்புகளாகத்தான் கருதப்படுகின்றன. அப்போ இவங்களுடைய கணிப்பு எப்படின்னா, இந்த நரம்பு மண்டலம் என்பது மூளையோடு தொடர்புள்ளது, மூளையால் இயக்கப்படுவது, மூளைக்கு நன்மை செய்வது, சரியாக கவனிக்கப்படாவிட்டால் மூளைக்கு தீமை செய்யக்கூடியது. மனிதனுடைய தியான சக்தி, நினைவாற்றல், பக்தி இதெல்லாம் இந்த நரம்புகளை பொறுத்தது.
இப்போது நரம்புகள்னால் பிரெயின் நர்வ்ஸ் மட்டும் இல்லை, இப்போ வந்து அலோபதியில் பிரெயின் நர்வ்ஸை தான் வந்து மெடிடேஷனுக்கு முக்கியமாக சொல்கிறாங்க. ஆனால் இந்திய யோகா கலையில் பாதத்தில் இருக்கிற நரம்புக்கும் நினைவாற்றலுக்கும் சம்பந்தம் உண்டு, தியானத்துக்கும் சம்பந்தம் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவங்களுடைய ஸ்டடியே வேறு. இங்கே இந்த நாட்டில் வந்து வர்மக்கலைன்னு ஒன்று உண்டுங்க. வர்மக்கலை என்றால் அது வேற ஒன்றும் இல்லை, மர்மக்கலை என்ற சொல் வர்மக்கலை என்று தெரிந்து விட்டது. அது நரம்படி, நரம்புகளை வச்சு உடம்பை நாம் இயக்க முடியும், நோய்களை குணப்படுத்த முடியும் என்ற ஒரு கண்டுபிடிப்பு அதில் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, இந்த விரல் இப்படி மடிஞ்சிக்கிச்சின்னு வச்சுக்குவோம், நிமித்த முடியலை, இப்படி நின்றுக்குச்சு அது. இதை போய் நீங்கள் அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க டாக்டர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஏரியாவை ஸ்டடி பண்ணுவாங்க, ஆர்கன் வைஸ் ஸ்டடி பண்ணுவாங்க. இந்த உள்ளங்கை வரைக்கும் வரும், இங்கே இது வரைக்கும் கூட வருவாங்க, ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு. ஆனால் இங்கே ஒரு நரம்படி வர்மக்கலை வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா அவர் இதெல்லாம் விட்டுருவார். நேராக லெஃப்ட் ஷோல்டருக்கு பின்னாலே முதுகு பக்கமாக தோலை அப்படி மெல்ல அப்படி நேவி விட்டு ஒரு குறிப்பிட்ட நரம்பை கண்டுபிடிப்பார். அதில் விரலால் ஒரு தட்டு தட்டினார்னா டக்குன்னு நிமிர்ந்துக்கும். நீங்கள் இந்த வர்மக்கலை சொல்லி தரும்போது பார்த்துருக்கீங்களா? எனக்கு வர்மக்கலை தெரிந்த நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. அவர் சொல் ஒருத்தர் சொல்வார், இந்த மாதிரி நாங்கள் கோழியை வச்சு சேவலை வச்சு தான் இதை கற்றுக் கொடுப்போம். கோழியினுடைய உடம்புல இருக்கிற முடியெல்லாம் நீக்கி விட்டு அந்த உடம்புல அப்படி இழுத்து பிடிச்சி இந்த இடத்துல ஒரு தெரியுது பார்த்தியா, இந்த நரம்பு, இதை தட்டினா கால் வந்து ஊனமாயிடும், அது வந்து கால் குணமாயிடும். அந்த நரம்பு எங்கே இருக்குன்னா கா கோழியினுடைய கழுத்து பக்கத்தில் இருக்கும் அது. இப்படியாக ஓலைச்சுவடிகளிலே அது அந்த வித்தை எழுதப்பட்டிருக்கிறது, அவங்க படிச்சிருக்கிறாங்க, அதை ரகசியமாக இன்றைக்கி வரைக்கும் காப்பாற்றி வர்றாங்க. புத்த பிட்சுகளில் சில பேருக்கு அந்த வித்தை தெரியும். இப்போது இந்த நரம்பு வைத்தியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மூளையினுடைய சுறுசுறுப்புக்கும் இந்த நரம்புக்கும் சம்பந்தம் உண்டு. ஒரு யோக தியானத்தில் மணிக்கணக்காக உட்காந்துருக்க சிலரால் முடியுது, சிலரால் முடியலை அப்படின்னா, அந்த முடியலைன்னு சொல்கிற நபர் தமோ குணமான ரஜோகுணமான பெற்றோர்களுக்கு பிறந்தவராக, தமோ குணமான ஆகாரங்களை உண்டு நரம்பு மண்டலம் துவண்டவராக இருப்பார். இப்போ அவரை இந்த லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த யோகா கலை தான் உதவும்.
அது எப்படி அப்படின்னா, இந்த நரம்புகளை சில கோணங்களிலே வைத்து முறுக்கி ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது அது மூளையிலே ஒரு சாத்வீக சுறுசுறுப்பை ஏற்படுத்துகிறது. இப்போ பாம்பு இருக்குது, நல்ல பாம்பு, நாகப்பாம்பு, அது அப்படி சுருண்டு படுத்து கிடக்குது. அந்த வாலை போய் நீங்கள் நறுக்குன்னு பிடிச்சி கிள்ளினீங்கன்னா உடனே அது வந்து படம் எடுத்து ஆடும். நீங்கள் கிள்ளினது வால் தான், தலை இல்லை. ஆனால் தலை அப்படி நிமிர்ந்துக்கும். அது மாதிரி இந்த நரம்புகளிலே சில கோணங்களிலே நாம் அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மெடிடேட்டிங் பவரை அதிகப்படுத்தக்கூடிய நரம்புகள் சுறுசுறுப்படைகின்றன. ஒரு தா தாமசமான பெற்றோருக்கு பிறந்ததுனாலேயோ அல்லது தாமசமான ஆகாரங்களை உட்கொண்ட காரணத்தினாலோ இந்த நரம்புகள் துவண்டு போய் இருக்கிற மனிதர்களுக்கு இந்த அழுத்தமானது ஒரு சுறுசுறுப்பை கொடுத்து ஒரு சாத்வீகமான பெற்றோர்களுக்கு பிறந்து சாத்வீகமான ஆகாரங்களை உண்டவர்களுக்கு ஏற்படக்கூடிய தியான சக்தியை அது உசுப்பிவிடும். அந்த ஆசனங்கள் இப்போ உதாரணம் இல்லை, பத்மாசனம் இருக்குது. சமணம் போட்டு உட்கார்ற போது இந்த காலை அது மேலே அந்த காலை இது மேலே வச்சு உட்காரும்போது அந்த நரம்புகள் அடையக்கூடிய ஒரு முறுக்கு, ஒரு அழுத்தமானது நேராக மென்டல் கான்சன்ட்ரேஷனுக்கு கொடுக்குது. The sluggishness of the nervous system is removed. நரம்புகள் துவண்டு போய் இருக்கிறது இந்த ஆசனத்தினாலே நிவர்த்தி ஆகிறது. சில சமயத்தில் இந்த மூளையினுடைய ஒரு சுறுசுறுப்பை உசுப்பேற்றுவதற்கு ஒரு நரம்பு போதாது, ரெண்டு நரம்பு போதாது, பல நரம்புகளுடைய ஒத்துழைப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை கொச்சையாக வந்து அலோபதியில் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன்னு சொல்லுவான். ஒரு உதாரணம், உண்மை சம்பவம் ஒன்று சொல்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் எடைக்காட்டூர் பக்கம் இருக்கார். அவர் வந்து இந்த நரம்படி வைத்தியர். அவருக்கு வர்மக்கலை தெரியும். அவர் வந்து அவர் பேர் மறந்து போய் அவர் உடையார் உடையார்னு சொல்லுவாங்க. இப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிள்ளைவாள்னு சொல்கிற மாதிரி உடையார்னு சொல்லுவாங்க, எடைக்காட்டூர் பக்கம். அவர்கிட்ட ஒரு கேஸ் வந்தது. என்னென்னா, ஒரு பெண், ஒரு வயசு பெண், ஒரு பதினாறு பதினேழு வயசு பொண்ணு கொட்டாய் விடும்போது அகலமாக வாயை திறந்து ஆன்னு கொட்டாய் விட்டு அப்படியே நின்று போச்சு வாய். மறுபடியும் வாய் மூடலை, வாய் அப்படியே நின்று போச்சு, ஆன்னு திறந்த மேனிக்கு இருக்குது. யாராவது கீழே கையை கொண்டு போய் மேலே தூக்கி விட்டு ஆன்னு கத்துறா, வலி பொறுக்கலை. அது எங்கேயோ டிஸ்லோகேட் ஆகி போச்சு அந்த ஜாயிண்ட்டு.
என்னென்னமோ செஞ்சு பார்த்தா ஒன்றும் நடக்கலை. ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட போனால் அவருக்கு ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ணி அந்த டிஸ்லொகேஷனை சரி பண்ண முடியும். ஆனால் எல்லா கேஸும் குணமாயிடும் தான். ஒரே ஒரு கேஸ் நூற்றில் ஒன்று என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு ஒரு மிஸ் ஆப்ரேஷன் ஆகிடுச்சுன்னா அது ஸ்பீச்சை பாதிக்கும், கொஞ்சம் ஸ்டாமரிங் மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா அதை செய்யலாம் அப்படின்ட்டார். நான் சொல்கிறது ரொம்ப பழைய காலம், இன்றைக்கி ரொம்ப அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்லாம் வந்துருச்சு. அப்போ ஒரு வயசு பொண்ணுக்கு பேச்சு பாதிக்கப்படும்னா அது அவளுக்கு கல்யாணம் ஆகணும்ல, அது பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளலை. அப்போ என்ன பண்ணால், அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நான் சொன்ன அந்த உடையார்கிட்ட வந்தாங்க. அந்த உடையார் அவரே என்கிட்ட சொன்ன விஷயம் அது. அப்போ அவர் என்ன நினச்சார், இந்த புளியங்கோட்டை இருக்கு இல்லையா, அந்த புளியங்கோட்டையை நல்லா சூடாக வறுத்து, தாங்க முடியாத சூடு ஏற்படும்படி வறுத்து அதை அப்படியே வாயில் கொட்டி விட்டார். வாயில் கொட்டினா அந்த சூடு தாங்காமல் அந்த லோயர் ஜா மூடிக்கும்னு நினச்சார். ஆனால் அது நடக்கலை. அது அப்படியே ஆன்னு அந்த முத்தை கொட்டிடுச்சே தவிர, துப்பிடுச்சே தவிர இவர் எதிர்பார்த்த ரிசல்ட் வரல. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு அவர் குரு தியானம் பண்ணார். அப்போ உடம்பினுடைய எல்லா நரம்புகளும் ஒரு சேர ஒத்துழைச்சு ஒரு உந்து சக்தியை கொடுத்தா அது நடக்கும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அப்போ உடம்பினுடைய எல்லா நரம்புகளுடைய உந்து சக்தியும் ஒன்று சேரணும்னா அதுக்கு என்ன செய்கிறது என்று யோசித்தார். இது இந்த கதை அவர் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் வீட்டில் அவர் வீட்டுக்கு நேராக ஒரு கருப்புசாமி கோயில் கட்டியிருக்கார் சின்னதாக. அந்த கருப்புசாமி கும்பிட்டு தான் நோயெல்லாம் குணப்படுத்திக்கிட்டு இருக்கார். எதிர ஒரு சின்ன கிணறு, குளம். இந்த பொண்ணை போய் குளிப்பாட்டி சேலை இல்லாமல் நான் ஒரு துண்டு, பெரிய துண்டு தர்றேன், அந்த துண்டை நெஞ்சு வரைக்கும் கட்டி ஒத்த சுத்தா என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு. அதே மாதிரி குளிக்க வச்சு சேலை இல்லாமல் வெறுமனே அந்த ஒத்த துண்டை நெஞ்சு வரைக்கும் கட்டி கொண்டு வந்தாங்க. வாமா அப்படின்னு கூட்டிக்கிட்டு கருப்புசாமி கோயிலுக்கு போனார். வந்த கூட்டமெல்லாம் கூட போகுது, பத்து பதினஞ்சு பேர். பார்த்து கருப்புசாமியை பார்த்து சத்தமாக கேட்குறாரு, கருப்பா ஒரு வயசு பொண்ணு அந்த பாடு படுத்துறியப்பா, இது நல்லா இருக்கா உனக்கு, ஏதாவது செய்து குணப்படுத்தப்பா அப்படிங்கிறார். அப்போ அந்த பொண்ணும் அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் கருப்புசாமியை பார்க்குறாங்க, அங்கே என்னமோ செய்ய போகிறார் அவர் அப்படின்ட்டு. எல்லோரும் கவனமும் கருப்புசாமி மேலே இருந்தபோது இவர் என்ன பண்ணிட்டார், யாரும் எதிர்பாராத நேரத்தில் கண் மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே அந்த துண்டை அவுத்து விட்டார். துண்டை அவுத்த உடனே அந்த பொண்ணு தட்டா புட்டான்னு கையால் அதை குத்திக்கிட்டு, அட பாவி பையில நீங்களாம் ஒரு வைத்தியராடா, நீ நல்லா இருப்பியா, நாசமாக போவடான்னு ஒரு சாபத்தை போட்டுச்சு.
அதாவது அதுக்கு பேச்சு வந்துருச்சு, கீழ்த்தாடை மூடிக்கிச்சு, அதனுடைய விளைவு சாபம் போடுது. அப்போ வைத்தியர் முகத்தில் ஒரே சிரிப்பு, அங்கே இருந்தவங்க எல்லார் முகத்துலேயும் சிரிப்பு, கம்ப்ளைண்ட் ஓவர். இப்போது இது என்ன கணிப்பு அப்படின்னு சொன்னால், மானப்பிரச்சனைன்னு வரும்போது ஒரு வயசு பொண்ணுக்கு அவளுடைய நர்வஸ் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக வந்து அஜிடேட் பண்ணுது அதை தற்காப்புக்கு. அது வந்து என்ன பண்ணிடுச்சு, அந்த ஜா அங்கே இருக்கிற நரம்புகளை இயக்கப்படுத்தி நோய் குணமாகிவிட்டது. இது அவரே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி தான் இந்த உடம்பில் இருக்கிற அனைத்து நரம்புகளையும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கோணத்திலே வைத்து அழுத்தும் போது அந்த அழுந்த சக்தியானது மூளையினுடைய சில பகுதிகளை உற்சாகப்படுத்தி சுறுசுறுப்பாக்குகிறது. அப்போ உங்களுக்கு அதிகமான கான்சன்ட்ரேஷன் கிடைக்கிது. அதுக்காக தான் அந்த முனிவர்கள் ஆசனங்களை வச்சாங்க. அதுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய மிதமிஞ்சின உணவு, அசைவ உணவு இதெல்லாம் தவிர்த்தணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ரிஷியாகக்கூடிய தகுதி உண்டு. ஆனால் அதை அவன் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறான். அதை வந்து அவன் பயன்படுத்துறதில்லை. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி கொடுக்கறது தான் இந்த யோகாசனம். குறிப்பாக நீங்கள் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ற போது நம்ம நாட்டில் சமணம் போட்டு உக்காந்து தான் சாப்பிட்ணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மேஜையை போட்டு உக்காருது, நாற்காலி போட்டு உக்காருறது வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்த நாகரிகம். அதுக்கப்புறம் மனுஷனுக்கெல்லாம் அளவுக்கு மீறி தொந்தி பெருத்து போச்சு. இப்போ மடக்கி உட்காரவும் முடியறதில்லை. அதுவே ஒரு யோகிக் எக்ஸசைஸ் தான். ஒரு அளவுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்போது யோக தியானம் வந்து அப்படி சமணம் போட்டு உட்காந்து தான் படிக்கணும். பள்ளிக்கூடத்தில் மாணவர்களும் அப்படி தான் பெஞ்சில் உட்காந்து காலை தொங்க போடுறதெல்லாம் வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்தது. நம்ம நாட்டில் எல்லாம் காலை மடக்கி உட்காந்து குருக்கிட்ட படிக்கணும். குருவும் அப்படி தான் உட்காந்துருப்பார். ஸோ இந்த கால்கள் இரண்டையும் மடக்கி அமரும்போது மூலாதாரத்திலே ஒரு அழுத்தம் ஏற்படுகிறது. அந்த அழுத்தமானது முதுகுத்தண்டு வழியே மூளை வரைக்கும் சென்று அதை சுறுசுறுப்பாக்குகிறது. அதுக்கு உதவி செய்கிறதுக்காக புலித்தோல், மான் தோல் விரிச்சு விரிச்சிருப்பாங்க. முனிவர்களும் அதில் உட்காந்துருப்பாங்க. அது ஒரு உஷ்ணத்தை க உருவாக்கிக்கிட்டே இருக்கும். உஷ்ணம் இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வராது. இப்படியெல்லாம் பல வகையில் அவங்க ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த சாதாரண மனித சரீரத்திலே இன்பம் அனுபவிக்கிறதுக்கு மட்டும் நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதனாலே பெரிய அமானுஷ சாதனைகளும் செய்ய முடியும் என்பதை அந்த யோக சாஸ்திரம் நிரூபித்தது. இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆசனங்கள் என்பது இந்த வகையிலே இன்று நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இப்போ சாதாரணமாக ஒரு விஷயத்தை தியானம் பண்ணுங்க அப்படின்னா நமக்கு உடனே அதை தவிர பாக்கி எல்லா விஷயமும் மூளைக்கு முன்னால் ஓடி வரும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ். அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு காரணம் என்னென்னா அந்த நரம்புகள் ஒத்துழையாமை. நரம்புகள் ஒத்துழைக்கிற போது நீங்கள் இதை தான் நினைக்கணும், வேறு எதையும் நினைக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டால் அது சொன்ன பேச்சு கேட்கணும். அதுக்கு இந்த ஆசனங்கள் உதவுது. அதனால் இன்றைக்கி வந்து புள்ளிக்கணக்கு எடுக்கும்போது உலக நாடுகளிலே எந்த மாணவர்களுக்கு கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர், புரியும் சக்தி அதிகமாக இருக்குதுன்னா கிழக்கு நாடுகளில், அதுவும் குறிப்பாக இந்தியர்களில் தான் அது அதிகமாக இருக்குது. மேல் நாடுகளில் கண்ட ஆகாரம் சாப்பிட்றாங்க, உடம்பை கண்டபடி லூஸாக விட்டுடுறாங்க, கட்டுப்படுத்துறது இல்லை. இங்கே இளமையிலிருந்தே அந்த கட்டுப்பாடுகளை சொல்லிக் கொடுத்ததுனால இவங்களுக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் இருக்குது, இவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க விஷயத்தை. அப்போது இந்த ஆசனங்கள் என்பவை நாம் இழந்து கொண்டு வரும் அறிவாற்றல், நினைவாற்றலை மறுபடி தேக்கி ஒரு உச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு உதவுகின்றன. அதனால் இந்த ஆசனங்களை நம்ம விட்டுறக்கூடாது. அந்த யோகா சென்டர் எங்களுக்கு ஆசனம் தான் சொல்லித்தர தெரியும்னு சரி போங்க, போய் ஒன்று ரெண்டு ஆசனம் கற்றுக்கங்க. அந்த ஒரு நரம்பு தளர்ச்சியினுடைய ஆதிக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு அது உதவும். அது இருக்கட்டும். உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பக்தியினாலே இறையருள் கிடைக்குது, நினைவாற்றல் வளருது. நினைவா இப்போ சிரசாசனம்னு ஒன்று சொல்கிறாங்க. சிரசாசனங்கிறது என்ன? தலைகீழ நிற்கிறது, பிரெயினுக்கு வந்து அதிகமாக ரத்தம் போகுது. யோக கலையில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, சிரசாசனம் போட முடியலை உங்களுக்கு கழுத்தெலும்பில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னால், ராத்திரி படுக்கும்போது ஒரு பெஞ்சிலேயோ கட்டிலையோ படுத்து தலைப்பக்கம் தாழ்வாகவும் கால் பக்கம் உயர்வாகவும் இருக்கும்படி நீங்கள் தலானியை வச்சுக்கோங்க. அப்போ அதிக ரத்தம் தலைக்கு போகும். அதுவே ஒரு சிரசாசனம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிரசாசனம் என்பது நம்ம நாட்டில் சர்வசாதாரணம். அது எவ்வளவு சர்வசாதாரணம்னா, பேச்சு வழக்கில் பேசும்போது அவன் அந்த விஷயத்துக்காக ரொம்ப முயற்சி பண்ணான், தலைகளை நின்று பார்த்தான், நடக்கலை அப்படிம்பாங்க. அது ஏன் தலைகளை நின்று பார்த்தான்னு சிரசாசனத்தை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. தலைகளாக நிற்கிறதுங்கிறது நம்ம நாட்டில் ரொம்ப சர்வசாதாரணம். காரைக்கால் அம்மையார் புராணத்தில் என்ன வருது? அந்த அம்மா சிவலோகத்துக்கு தலையால் நடந்து போனார்னு வருது. அப்போது பல முனிவர்கள் பல ஆண்டுகள் அந்த மாதிரி தலைகளாக நின்று தவம் செய்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு ஆசனமும் என்ன பண்ணுதுன்னா, இந்த உலகியல் சுகபோகங்களுக்கு என்று நாம் அர்ப்பணித்திருக்கிற இந்த சரீரத்தை ஆன்மீகம் பக்கம் திருப்பவும் ஆன்மீக சாதனைகளை நாம் அடையவும் யோகா உதவுது. இன்றைக்கி இருக்கிற மிச்சம் மீச அந்த யோகமே நமக்கு அதை உதவுது. ஸோ அதை அந்த அளவுக்கு நம்ம இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, வயசானவங்களுக்கு கூட யோகாசனங்கள் எது உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு செய்யலாம். அது நமக்கு மென்டல் கான்சன்ட்ரேஷனுக்கு அது உதவுது.
ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த யோகா என்பதை பற்றி வெள்ளையர் பரிகசிக்கக்கூடிய விஷயத்துக்கு அங்கே வேலை இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, யோகா is madness அப்படிங்கிறோம். இங்கே பகுத்தறிவாதியம் வாதம் அப்படி பேசுகிறான் மேல்நாட்டில். ஏன்னா அவன் அலோபதி கண்ணோட்டத்தில் சில எக்ஸ்ரேக்கள் எடுத்து what happens during yoga பாருங்கள், இது உடம்புக்கு ரொம்ப டெட்ரிமெண்டல், இது வரக்கூடாது, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அவங்க அப்படின்னு காட்டுறாங்க. முறைப்படி ஒரு குருவிட அவங்க குருவிடம் அதை கற்றுக்கொண்டு அதை செய்தால் அப்படி ஆகாது. ஏன்னா இத்தனை வருஷ காலமாக அந்த யோகா பண்ணித்தானே வந்து இவர்கள் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறார்கள். அந்த காலத்து மனிதர்கள் இளமை மாறாமல் இருந்ததற்கு அது ஒரு காரணம். அடுத்து நல்ல ஜீரணமாகும், மலச்சிக்கல் வராது. ஏன்னா உடம்பை நம்ம போட்டு வசக்கிறோம் இல்லையா, சொன்ன பேச்சு கேளு, இப்படி இரு, அப்படி இரு அப்படின்னு நம்ம ஒரு கட்டாயப்படுத்துகிற போது the body comes under discipline. எனவே என்ன அளவு யோகா இப்போ நமக்கு மீதி கிடைச்சிருக்கோ அதை விட வேண்டாம். மெடிடேஷன் நமக்கு மென்டல் பவர் அதிகமாக அதிகமாக மனிதத்துவம் அதிகமாகிறது. மனிதனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம்? அந்த அறிவு தான், அறிவின் ஆற்றல் தான். அது அதிகமாகணும்னா இது வேணும். ஆகவே நம் முனிவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து கொடுத்து விட்டு போன இந்த செல்வத்தை எஞ்சிய வரை நம்ம பாதுகாக்கலாம். இதை வந்து நீங்கள் யோகா சென்டர்லாம் மூடுங்க அப்படி இப்படின்லாம் துர்ப்பிரச்சாரம் பண்ணுறது அது நியாயம் இல்லை. பதஞ்சலியினுடைய யோக சூத்திரம் இருக்கே, அந்த புஸ்தகத்துலேருந்து ஒரு பகுதி பாடப்புத்தகங்களில் சேர்க்கப்பட வேண்டும். யோகானா என்ன, அதை பற்றி அவர் என்ன அழகாக வர்ணிக்கிறார், இந்த மைண்டு கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, அதனுடைய நன்மைகள் என்னங்கிறத பற்றி எவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். எவ்வளோ பெரிய புக்கு அது, அதுக்கு கமெண்ட்ரிலாம் என்ன அழகாக எழுதியிருக்கிறாங்க. அந்த கலையை நாம் அழிய விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.